Bigg Boss Season 9 Tamil இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோடு என்ன நடந்துச்சு விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க எல்லாம் ஆவலா இருப்பீங்க. ரெண்டு விஷயம் நடந்துட்டு இருக்குங்க. ஒன்னு, அகோரி கலையரசனுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் விபூதி அடிச்சிருக்காரு. ஆமாங்க, Aghori Kalaiyarasan is officially out of Bigg Boss Season 9 Tamil. இவன் போன வாரமே போக வேண்டிய ஆளு. இவனுக்கு பதிலாக அவசரப்பட்டு ஆதிரைய பலி கொடுத்துட்டாங்க. சரி, அந்த ஆதிரை இப்ப பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள Re-Entry கொடுப்பதாக ஒரு தகவல் காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அது உண்மையா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த அகோரி கலையரசன் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு டிசர்விங்கான கண்டஸ்டானா 100% டிசர்விங்கான கண்டஸ்டன்ட். அவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து புரணி பேசுனதை தவிர வேற எதையும் அவன் பண்ணதில்ல. அவன் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ப்ரோமோல வந்தது. அந்த ப்ரோமோலையும் டேபிள் சேர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு, ஏய் நானும் பெரிய ரவுடிதா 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 வன்முறை வெடிக்கும் அப்படின்னு செத்தவன் வாயில வெத்தலை பாக்கு போட்ட மாதிரி பேசினான். ஆள் ரொம்ப வீக்கா இருக்கிறான். அவன் வந்து மெடிக்கல் அட்டென்ஷன், ஆளு உடம்பு சரியில்லை, ஒழுங்கா சாப்பிட முடியல. டேய், இது பிக் பாஸ் வீடா இல்ல இது ஹாஸ்பிட்டலாடா? அவனை கூட்டு வச்சு வச்சு நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்கடா நீங்க. அவனை துரத்தி விடுங்கடான்னா போன வாரமே துரத்தி விட்டுருக்கலாம். இந்த ஆதிரையாவது எஃப்ஜே கிட்ட ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, இந்த வல்லவன் படத்துல வர ரீமாசென் மாதிரி, அதையாவது உள்ள வச்சிருந்திருக்கலாம். நமக்கு ஆதிரையுடைய கேம் பிளே மேல ஏகப்பட்ட மாற்று கருத்து இருக்குங்க. Aathirai irritating to the core. அது பேசுறதை கேட்டாலே irritating. But she was doing something. ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, கத்திக்கிட்டு ஏதோ பாட்டில தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இவன் ஒண்ணுமே பண்ணாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 3 வாரம் வந்திருக்கான். இவன் போன வாரமே வெளியில அனுப்பப்பட வேண்டிய ஆளு. சரி ரைட்டு, இந்த வாரமாவது அமிச்சாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். சரி, இப்ப ஆதிரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திரும்ப Re-Entry கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா, இப்படி ஒரு விஷயம் ஆடியன்ஸுக்கு மத்தியில பேச்சு பொருளா மாறினதுக்கான காரணம் யாருன்னா ஆதிரை தான். ஆதிரை ஜியோ ஹாட்ஸ்டார் அந்த ஆப்ல போயிட்டு ரசிகர்களுக்கு மத்தியில சேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நான் கண்டிப்பா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள Re-Entry கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வச்சுட்டு இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திரும்ப போக போறாங்க, அதுவும் இந்த வாரமே போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ஆதிரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழையல. மாறாக இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக போறது யாருன்னா ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ். அவங்களும் சாட்டர்டே எபிசோட்ல போகல, சண்டே எபிசோட்ல போறாங்க. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட். இது இப்படிதான் நடக்க போகுது. அண்ட் அகோரி கலையரசன் ஒரே ஒரு எவிக்ஷன் தான், டபுள் எவிக்ஷன்லாம் கிடையாது. ஆரோரா சின்க்ளேர் ஜாலியா கமருதீனோடையும் துஷாரோடையும் லவ் கண்டென்ட் பண்ணலாம். கொடுத்து வச்ச புள்ளமா நீ. நீ ஒரு பக்கம் ஜாலியா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க, வெளியில உனக்கு இன்ஸ்டாகிராம்ல சப்ஸ்கிரைபர்ஸ் காசு கொடுத்து அவன் சப்ஸ்கிரைப் பண்ணி உனக்கு கவுண்ட் ஏறிக்கிட்டு இருக்கு. உள்ளேயோ லட்ச லட்சமா சம்பாதிக்கிற, வெளியிலயோ லட்ச லட்சமா சம்பாதிக்கிற.
வாழ்ந்தா இப்படி தாண்டா வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஆரோரா சின்க்ளர் இந்த வாரமும் எவிக்ஷனுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தொடர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்ப காண்ட் ஆகும்ல ஆதிரைக்கு. ஆரோரா சின்க்ளர் எல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து லவ் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, நானும் இருந்திருந்தேன்னா எஃப்ஜேவோட சேர்ந்து ஜாலியா லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருந்திருந்திருப்பேடா, என்ன இப்படி வெளியில அனுப்பிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து எப்ப உள்ள விடுவாங்க, Re-Entry நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் இந்த எஃப்ஜேன்றவன் இருக்கணுமே, அதுக்குள்ள எஃப்ஜே அனுப்பி விட்டாங்கன்னா ஆதிரை நீ போய் என்ன பண்ண போற அப்படிங்கிறது தான் கேள்வி. சரி ஓகே, இந்த அகோரி கலையரசனுடைய எவிக்ஷன் பற்றியும் இந்த ஆதிரையுடைய Re-Entry பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. இது அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நான் இந்த விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்ல என்ன நடந்துச்சுங்கிறத சொல்றேன். எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.